அக்கா தங்கச்சியான 3 பன்றிகளும் ஒரு பெரிய வசதியான வீட்டுல வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் அவங்க அம்மா அவங்கள கூப்பிட்டு, உங்க 3 பேருக்கும் வயசாயிடுச்சு, இனிமேலும் நீங்க இங்கேயே இருக்க முடியாது, 3 பேரும் உங்களுக்குன்னு தனித்தனியா வீடு கட்டி தனியா போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே 3 பன்றிகளும் சரின்ட்டு வெளியில வந்துதான். முதல் பன்றி அதோட வீடை வைக்கோல் வச்சு கட்டுச்சான். ரெண்டாவது பன்றி அதோட வீடை மரத்தினால கட்டுச்சான். மூன்றாவது பன்றி தான் எல்லாத்த விடவும் கொஞ்சம் புத்திசாலி. தான் வீடு ரொம்ப உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செங்கல்லையும் சிமெண்ட்டையும் வச்சு கட்டுச்சான். இதை தூரத்துல இருந்து ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்த ஒரு ஓநாய் நமக்கு நல்ல சமயம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு முதல் பன்றி வீட்டுக்கு போயிட்டு, கொஞ்சம் கதவை துறையே, நம்ம நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். முதல் பன்றி திறக்கவே இல்லையா. ரெண்டாவது பன்றி வீட்டுக்கும் போய் கொஞ்சம் கதவை துறைய, நம்ம நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். ரெண்டாவது பன்றியும் திறக்கலையாம். முதல் 2 பன்றியும் அதோட தங்கையான மூன்றாவது பன்றி வீட்டுக்கு போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிச்சான். அதுதான் இருக்கிறதுலே புத்திசாலி பன்றியாச்சே. ஓநாய் வருதுன்னா நம்மள ஏதோ பண்றதுக்காக தான் அந்த ஓநாய் வருது, நம்மள சாப்பிட திட்டமிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு பாடம் புகட்டலாம் அப்படின்னு 3 சேர்ந்து யோசனை செஞ்சுதான். ஓநாய் இவங்க எதிர்பார்த்த மாதிரியே மூணாவது பன்றி வீட்டுக்கு வந்து, கொஞ்சம் கதவை திறங்களே, நான் உங்களுக்கு நண்பனா இருப்பேனே அப்படின்னு சொல்லிச்சான். இவங்க 3 பேரும் திட்டமிட்டபடியே ஓநாய உள்ள வரவழைச்சாங்களாம். ஓநாய் கிட்ட, வாசல் கதவு கொஞ்சம் வேலை செய்யல, இங்க மேல சிம்னி வழியா வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆர்வத்துல சிம்னி வழியா வந்த ஓநாய் அங்க வச்சிருந்த சுடுதண்ணி பாத்திரத்தை கவனிக்காம அதுல விழுந்துதான். இவங்க எதிர்பார்த்தபடியே ஓநாய சுடுதண்ணி பாத்திரத்துல போட்டாங்களாம். அப்புறம் என்னாச்சு, ஓநாய் அவ்வளவுதான். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். எதிரதாக காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். பின்னாடி வரப்போறது இதுதான்னு முன்னாடியே ஆராய்ஞ்சு அறிவோட வேலை செய்யறவங்களுக்கு எப்பவுமே துன்பம் கிடையாது. நன்றி, வணக்கம்.